intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற அதி சீக்கிரத்தில் வருகிறவரும் நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிற நம்முடைய கர்த்தராய் Jesus Christ தாமே இன்றைய நாளிலும் தம்முடைய செட்டையின் மறைவிலே நம்மை பாதுகாத்து பாவத்திற்கும் சாபத்திற்கும் கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி காத்து நம்மிலே தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். நல்லது. இன்றைக்கும் கூட கர்த்தருடைய நாமத்தில் நாங்கள் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இன்றைக்குரிய வேத பகுதியை வாசித்து தியானிங்கள். விசேஷமாக ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்கள். தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? பரிசுத்த பவுல் ஒரு ஊழியக்காரனுடைய தகுதியை குறித்து ஒரு பட்டியல் இட்டுட்டு வரும்பொழுது இதையும் குறிப்பிடுறார். உன்னுடைய குடும்பத்தை, உன்னுடைய பிள்ளைகளை, உன்னுடைய மனைவியை கிறிஸ்துவுக்குள் நடத்த தெரியலைன்னா சபை எப்படி விசாரிக்க முடியும்னு சொல்றார். ஊழியம் கூட இன்னைக்கு நடந்துடுது. ஆனால் குடும்பம் எப்படி நடக்குதுன்னு ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சின்ன பின்னமாக சிதறடிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. சாமுவேல் அருமையான ஒரு ஊழியக்காரர், நல்ல தீர்க்கதரிசியும் கூட. ஆனால் அவனுடைய பிள்ளைகளை குறித்து நீங்கள் வேதத்தில் வாசிச்சு பாருங்க, பொருளாசை உள்ளவர்களாய், லஞ்சம் வாங்குறவங்களாக, நியாயத்தை புரட்டி போடுகிறவங்களாக அங்கே இருக்காங்க பாருங்க. சாமுவேல் நல்ல ஊழியக்காரன் தான், ஒரு தீர்க்கதரிசி தான், தாவீதை அபிஷேகம் பண்ணின ஒரு மகிமையான ஒரு ஊழியக்காரன் தான். ஆனால் குடும்பம் நல்லா இல்லையே.
ஏலி நல்ல ஆசாரியந்தான், ஆனால் குடும்பம் உடஞ்சி போகுதே, குடும்பம் சீரழிந்து போகுதே, அந்த பிள்ளைகள் நல்லா இல்லையே, ஒரே நாளில் குடும்பத்திற்கு மாபெரும் அழிவு வருதே. வேதத்தில் பார்க்குறோம் இல்லையா? இன்னைக்கு சாமுவேல், ஏலி இவர்களை போன்றதான குடும்பத்தில், குடும்ப காரியங்களில் இன்னைக்கு நம்முடைய ஊழியத்தில் நடக்குமானால் தயவு செய்து அதை சரி செய்து கொள்ள வேண்டிய நேரம் இது. அநேகர் சொல்கிற காரியம் என்னென்னா, சில பேர் சொல்கிறாங்க, ஊழியம் செய்கிறவங்க, எனக்கு வந்தது பிசாசுன்னு சொல்கிறாங்க. பிசாசாவே இருக்கட்டுமே, ஆனால் பரிசுத்த பவுல் பிசாசுக்கிட்டையும் நற்சாட்சி வாங்கினார்ல. இவங்க ஊழியக்காரவங்க, இரட்சிப்பின் சுவிசேஷத்தை சொல்கிறவங்கன்னு பிசாசை சொல்லிச்சுல்ல. அப்போது நம்முடைய மனைவிமார்கள் சொல்லணும்ல, சொல்லணுமே, பிசாசாவே இருக்கட்டுமே சொல்லணும்ல, நற்சாட்சி பிசாசுகிட்டையும் வாங்கணும்ல. சில பேர் சொல்கிறது என்னென்னா, என்னை விட மனைவியை நேசிக்கிறோம் உகந்தவன் அல்ல, பிள்ளைகள் நேசிக்கிறோம் உகந்தவன் அல்ல, அவங்க எக்கடாவது கெட்டு போட்டோம், அவங்களை ஊழியத்து நிமித்தம் நான் வெறுத்து விட்டேன், முதலாவது எனக்கு ஊழியம்தான். கொஞ்சம் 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 கவனிங்க. இங்கே ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பேதுரு சொல்கிறாரு, உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடி, அது மாத்திரமல்ல உங்களோடு நித்திய ராஜ்யத்தை அவங்க சுதந்திரிக்க போகிறபடினால விவேகமாக ஞானமாக அவங்க கூட சேர்ந்து வாழுங்கன்னு சொல்கிறார். அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்துவை விட மற்ற யாரையும் முதலிடத்தில் நேசிக்கக்கூடாது, அது முற்றிலும் உண்மை. ஆனால் என்ன கவனிக்கணும்னா, எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி மூணு முடிய வாசிச்சு பாருங்க. அவர்களுக்கு அன்பு கூற வேண்டும் என்பது உண்மை. ஆனால் அவர்கள் ஊழியத்திற்கு விரோதமாகவோ தேவனுடைய ஆலோசனைக்கு விரோதமாக வருவார்களானால் அந்த ஆலோசனையை தான் கேட்கக்கூடாது. குடும்பத்தை விட்டுட்டு ஒழிஞ்சிட்டு வான்னு சொல்லலை, குடும்பம் எக்கடாவது கெட்டு போகணும் அங்கே சொல்லலை கர்த்தர். அங்கே அங்கே கூட ஊழியத்திற்கு ஒத்து வராத மனைவிமார்களோடு கூட நாம் கிறிஸ்துவின் அன்போடு வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுத்து வாழ வேண்டுங்கிறத நாம் தவற புரிஞ்சு கொள்ளக்கூடாது. சமநிலையான வசனங்களை எடுத்து நாம் தியானிக்க தெரிஞ்சிருக்கணும். எது எப்படி இருந்தாலும் நாம் நானும் என் குடும்பமும் நானும் என் வீட்டாருமோ கர்த்தரையே சேவிக்காம நான் ஊருக்கோடு சேர்ந்து கர்த்தரை சேவிப்பேன்னு சொல்வது நியாயமா? நான் ஊரோடு சேர்ந்து தேவனை சேவிப்பேன், குடும்பம் எக்கேடு கெட்டா எனக்கென்ன, குடும்பத்தில் நான் அதெல்லாம் வாழ முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு ஊழியக்காரர் கூடுகையில் ஒரு தேவ மனுஷர் இப்படி சொன்னார். அவர் ஒரு மீட்டிங்கு கூப்பிட்டுருக்கிறாங்க. அந்த கூட்டத்திற்கு அவர் கிளம்பிட்டு இருக்கிறார். ஆனால் லேட் ஆயிட்டு ஆறு மணி நேரம் லேட்டாக அந்த கூட்டத்துக்கு போகிறார். போகும்பொழுது அவர் எழுப்பி சொன்னாராம், எல்லாரும் மன்னிக்கணும், நான் மட்டும் வந்திருந்தேன்னா சீக்கிரம் வந்திருப்பேன், என் மனைவி வந்ததுனால அரை மணி நேரம் லேட் ஆகிட்டு தயவுசெய்து மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கார். அன்று இரவு அவர் தேவ சமூகத்துக்கு போகும்பொழுது, தேவ சமூகத்தில் காத்திருக்கும்போது ஆவியானவர் கேட்டாராம், அந்த கூட்டத்தில் நீ என்ன சொன்னேன்னு? ஆண்டவரே, என் மனைவி வந்ததுன்னா அரை மணி நேரம் லேட்டுன்னு நான் சொன்னேன், மனம் திறந்து சொன்னேன், அது ஓப்பனாக சொன்னேன், அவங்களுக்கு முன்னாடி நான் அதை என்னை தாழ்த்தி நான் சொன்னேன். ஆவியானவர் சொன்னாராம், இல்லை இல்லை, நல்லா கவனிச்சிக்க, உனக்கு கொடுக்கப்பட்ட மனைவியை அந்த கூட்டத்துக்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னாடியே உன்னால் நடத்த முடியலைன்னா உன் சபையை நீ எப்படி நடத்த போகிறேன்னு கேட்டாராம். என்ன கேட்டாராம்? உன் மனைவியை அந்த கூட்டத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உன்னை அவளை ஆயத்தப்படுத்தி அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கு உன்னால் முடியலை, உன் சபையை எப்படி, உன் மக்களை எப்படி நீ விசாரித்து நடத்த போகிறேன்னு கேட்டாராம். உங்கள் பதில் என்ன? இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு சில மணி நேரங்கள் மட்டுமே நம்மை காண்கிற உலகம், நம்முடைய ஊழியத்தை மட்டுமே காண்கிற உலகம் கொடுக்கிற சாட்சி இல்லைங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மை கவனித்து கொண்டிருக்கிற நம்முடைய குடும்பம் கொடுக்கிற சாட்சி தாங்க மேன்மையான சாட்சி. இந்த சாட்சியை உடையவன் நிச்சயமாய் கர்த்தரிடத்திலிருந்தும் சாட்சி பெறுகிறவனாகவே இருக்கிறான்.